கல். இது வந்து நினைவுக்கல் வகையை சேர்ந்தது. மெமோரியல் ஸ்டோன் அப்படின்னு நினைவுக்கல் வகையை சேர்ந்தது. இது பார்த்து அல்லது ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் நேராக வடக்க முருகன் மலை இருக்குது. இந்த முருகன் மலைக்கு நேர் வடக்க அதே ஒரு ஆறு சிலை தான் இது. இது இது வந்து நடுகல். இது வந்து குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் இது நினைவுக்கல்லுன்னு சொல்லி சொல்லுவோம். ஆங்கிலத்தில் வந்து மெமோரியல் ஸ்டோன்னு பேர். இது வந்து நடுகல். இந்த நடுகல் வந்து அந்த கோயிலில் இருந்து ஏன் இங்கே வந்ததுங்கிறது ஒரு ஒரு அய்யம்புள்ளி குளத்தினுடைய மடையை இவர் தான் கவனிச்சுட்டு இருந்தார்கள். போடுற ப பதக்கம் அது. வழக்கமாக மடை குடும்பர்கள் வந்து பதக்கம் போடுவாங்க. அதோட உள்ளுக்குள்ள சன்ன வீரம் இருக்கு. சன்ன ஆபரணங்கள் வந்து அந்த சரப்பளி கண்டிகை ஆபரணம், சரப்பளி கண்டிகை அது வந்து அது வந்து நல்லா போது பொதுப்பணித்துறை வந்து அதை வந்து இடிச்சு தள்ளிட்டாங்க. அது வந்து இல்லை. இப்போ அந்த கொரடுங்கிற அமைப்பை இல்லாமல் இருந்து தண்ணி திருப்புற வேலையை தான் இவர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த மடை குடும்பன் பண்ணியிருந்திருக்காரு. அந்த மடையில போயிருந்திருக்கு.